வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ITC மற்றும் இந்தியா NGO சார்பில் விம்கோ நகர் அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு திறமை திருவிழா. திருவொற்றியூர் விம்கோ நகர் ஜெய்கோபால் கரோடியா அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ITC நிறுவனம் மற்றும் இந்தியா NGO நிறுவனம் சார்பாக ஒளிமயமான எதிர்காலம் திட்டத்தின் கீழ் மாணவ மாணவியர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக தனித்திறமைகள் குழு திறன் பாரம்பரிய விளையாட்டுகள் சிறந்த வடிவமைப்பு மற்றும் கலைத்திறன் போட்டிகள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை முதல் மாலை வரை பள்ளி வளாகத்தில் திறமை திருவிழாவாக நடத்தப்பட்டது. இப்போட்டி தனி திறமைகளாக ஓட்டப்பந்தயம், வேக நடை, மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல், சிலம்பம் உள்ளிட்ட விளையாட்டுகளும் குழு திறன் போட்டிகளாக கபடி, கோகோ, எறிபந்து, வாலிபால், இறகுப்பந்து, குறும்படம், கேரம் மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகளாக சதுரங்கம், கல்லாங்காய், பல்லாங்குழி, பம்பரம் விடுதல், பச்சை குதிரை தாண்டுதல், பாண்டி உள்ளிட்ட விளையாட்டுகளும் சிறந்த வடிவமைப்பு போட்டிகளாக கவிதை, ஓவியம், கையெழுத்து, மருதாணி இடுதல், கோலம் மற்றும் கலைத்திறன் போட்டிகளாக பேச்சு போட்டி, பாட்டு போட்டி உள்ளிட்ட பல்வேறு விதமான போட்டிகள் மாணவ மாணவியர்களுக்கு நடத்தப்பட்டது. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியை சித்ரா, ஓவிய ஆசிரியர் செந்தில்குமார், உடல்கல்வி இயக்குனர் மதியழகன், உடல்கல்வி ஆசிரியர்கள் நவநீத கிருஷ்ணன் மற்றும் கிருஷ்ணன் உள்ளிட்ட ஆசிரியர்களுடன் இந்தியா NGO தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் சுப்புலட்சுமி, சி எஸ் ஆர் பிரிவு பிரமோத், திருவொற்றியூர் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசா மற்றும் நல்லூர் வட்டத்தைச் சார்ந்தவர்களுடன் பள்ளி மாணவ மாணவியர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டார்கள்.